Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narotamam Devim Saraswatim Vyasam Tato Jayamutiraye. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesh Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Haripriye. Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்றைக்கு ஜபக்குழுவில் சைத்தன்ய மகாபிரபுவுடைய சிக்ஷாஷ்டகத்தின் ஐந்தாவது பதம் பார்க்கலாம். முதலே சொல்லியிருக்கிறோம், மகாபிரபு எட்டு ஸ்லோகங்கள் தான் இந்த உலகத்திற்கு தந்தார். இந்த எட்டு ஸ்லோகங்கள் பாகவதம், வேத சாஸ்திரங்கள் அனைத்தின் சாரமும் அதில் அடங்கும். இன்றைக்கு வந்து அஞ்சாவது ஸ்லோகம் ஒரு தூய பக்தரின் பிரார்த்தனை அது. ஐனந்த தனுஜா கின்கரம் பதிதம் மாம் விஷமே பவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ ஸ்திததூலி சதிருஷம் விசிந்தயா. கிருஷ்ணரை பார்த்து மகாபிரபு பிரார்த்தனை செய்கிறார். நந்த தனுஜா, நந்த ப நந்த கோபரின் புதல்வனே, நந்தரின் மைந்தனே அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறார். நான் கின்கர, கின்கரன் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, இந்த உயர்ந்த ஏழு உலகங்கள் இருக்கு, அங்கே வாழக்கூடிய ஒரு பிரிவு மக்கள் தான் கின்கரா என்று சொல்வார்கள்.
கந்தர்வர்கள் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், தேவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். வித்யாதரன், கந்தர்வன், தேவன், அந்த கூட்டத்தில் கின்கரஹா அப்படின்னு ஒரு ஒரு கிங்கரன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் கூட ஒரு காலத்தில் இந்த வார்த்தை உபயோகம் செய்திருந்தார்கள், இப்போ அது கிடையாது. கின்கரஹ அப்படின்னா அடிமை என்று அர்த்தம். கிம் அப்படின்னா என்ன, கரஹ அப்படின்னா என்ன செய்ய வேண்டும். அதாவது சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த அலிபாபாவும் இது என்னது ஒரு விளக்கு, அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்னு ஒரு கதை. அந்த விளக்கை தொடச்ச உடனே பூதம் வந்துடும். பூதம் வந்த உடனே அதுக்கு வேலை கொடுக்கணும், ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப் நான் அடுத்தது என்ன செய்யட்டும், அடுத்தது என்ன செய்யட்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும். இப்போ கின்கரகா அப்படின்னா நான் அடுத்தது என்ன செய்யட்டும், அடிமை. இது என்ன இந்த வார்த்தை ஏன் சைத்தன்ய மகாபிரபு உபயோகம் செய்தார் என்றால், எல்லா தூய பக்தர்களும் நான் பகவானுக்கு தாசன் என்றுதான் சொன்னார்கள். கிருஷ்ணதாசன், ராமதாசர், கோவிந்ததாசர், பகவானுக்கு நான் தாசன் என்றுதான் எல்லாருமே சொன்னாங்க. சைத்தன்ய மகாபிரபு தான் முதல் முறையா நான் கின்கர அடிமை என்று சொல்லுகிறார். மற்ற எல்லாரும் தாசர்கள் என்று தான் சொன்னார்கள். லட்சுமிதாசர். அப்போ தாசனுக்கும் அடிமைக்கும் ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. இப்போ தாசன் அப்படின்னா, இப்போ வீட்டில் வேலையாட்களை எல்லாம் வச்சிருக்கிறோம், நம்ம அலுவலகத்தில், நம்ம வியாபார இடங்களில் வேலையாட்களை வைத்திருக்கிறோம். அவர்கள் வந்து வேலைகளை செய்வார்கள். அவர்களுக்கு போதுமான சம்பளம் கொடுக்கவில்லை, ஊதியம் கொடுக்கவில்லை என்றால் வேலையை விட்டுவிட்டு வேறொரு இடத்துக்கு போய்விடுவார்கள். தாசர்களுக்கும் அடிமைக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. அடிமை என்பவன் சோறு கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, ஊதியம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், எவ்வளவு பிறவிகள் ஆனாலும் நான் உங்களுடைய தாசன் என்று நிலை தவறாமல் இருப்பவர்கள் அடிமை. இப்போ சைத்தன்ய மகாபிரபு எல்லா பக்தர்களும் நான் பகவானின் தாசன் என்று சொன்ன பொழுது மகாபிரபு ஒரு படி மேலே போய் நான் அடிமை என்று சொல்லுகிறார். ஐனந்த தனுஜா கின்கரம். ஏன்னா ஒரு அடிமைக்கு சுதந்திரமான சிந்தனைகள் கிடையாது, சுதந்திரமான அபிப்பிராயங்கள் கிடையாது. எஜமான் எதை சொல்லுகிறாரோ அதையவே செய்ய வேண்டும். அவர்தான் வந்து அடிமை என்று சொல்வார்கள். பாண்டவர்களில் தர்மர் வந்து நான் பகவானுக்கு தாசன் என்று சொன்ன பொழுது பீமசேனன் வந்து நான் பகவானுக்கு அடிமை என்று சொன்னாரா. பாண்டவர்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு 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 வித்தியாசம் இருக்கு. தர்மர் வந்து நான் தாசன் என்று சொன்னார், பீமன் வந்து நான் அடிமை என்று சொன்னார். போர் நடந்து கொண்டிருந்த பொழுது பகவான் தர்மரிடம் ஒரு பொய்யை சொல்ல சொன்னார். என்ன பொய்? அஸ்வத்தாமா இறந்து போய்விட்டான் என்று ஒரு பொய்யை சொல்ல சொன்னார். தர்மர் வந்து சொல்லலை, யோசிக்கிறார், நான் எப்படி பொய் சொல்லுவது? வாழ்நாள் பூரா நான் இதுவரைக்கும் பொய் சொன்னதே கிடையாதே. நான் சொன்னால் என் நிலை என்னாகும்? மக்கள் என்னை தவறாக புரிந்து கொள்வார்களே. பகவான் வந்து என்னை ஏன் பொய் சொல்ல சொல்லுகிறார் என்று யோசிச்சார். வாழ்க்கை பூரா அவர் பொய்யே பேசுனது கிடையாதான். நம்மளை மாதிரி தான், நம்மளும் யாரும் வாழ்க்கையில் பொய்யே பேசுனது கிடையாது. ம் அவர் பொய் பேசாததுனால, வாழ்க்கை முழுதும் பொய் பேசாததுனால அவருடைய ரதம் வந்து நிலத்துல பதியாதான். தரையில் பதியாமல் தரையிலிருந்து உயர்ந்தே பறந்து கொண்டிருக்கும். பொய் பேசினதே கிடையாது. அப்போ அவர் யோசிச்சதுனால என்ன ஆச்சு? அந்த ரதம் நிலம் இறங்கி விட்டது, தரை இறங்கி விட்டது. அதற்கப்புறம் அந்த ரதம் உயர்ந்ததே கிடையாது. பகவான் சொல்வதுதான் தர்மம். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். இறைவனை திருப்திப்படுத்துவதுதான் தர்மம். ஆனா தர்மர் வந்து ஒரு தாசனானதுனால யோசிச்சார் ரொம்ப. பகவான் பீமசேனனிடம் சொன்னாரு, சரி நீ போய் இந்த பொய்யை சொல்லு, அஸ்வத்தாமா இறந்து விட்டார், பொய்யை சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே பீமன் அவ்வளோதானா, வேற ஒன்றும் கிடையாதா, போய் சொல்லிட்டார். ஒன்றும் யோசிக்கலை, பகவான் என்ன சொல்றாரோ அதை செய்வது. இப்போ பக்தியில பீமன் தான் ஒருபடி உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ பாகவதத்தில் இதே கேள்வி இன்னொரு இடத்துல இருக்கு. கிருஷ்ண பகவானுக்கு இரண்டு தாய்மார்கள், ஒன்று தேவகி, இனி ஒன்று யசோதை. இந்த இரண்டு தாய்மார்கள்ல யசோதைக்கு வந்து ஒரு படி உயர்வு அதிகம். தேவகி தான் பெற்ற தாய், இருந்தாலும் யசோதைக்கு ஒரு படி உயர்வு. ஏன்னு கேட்டா, எந்த பிரச்சனை வரும்போதும் தேவகி வந்து முதலில் கணவரை அழைப்பார்களாம். வசுதேவரை அழைத்து விட்டு ரெண்டாவது தான் கிருஷ்ணா என்று அழைப்பார்கள்.
ஆனால் யசோதா தாய் எது நடந்தாலும் முதல்ல கிருஷ்ணா அப்படின்னு அழைச்சிட்டு தான் ரெண்டாவது மற்றவர்களை அழைப்பார்கள். அதனால் சரணாகதியில் யசோதா தாய் ஒரு படி உயர்ந்தவள் என்று பாகவதம் சொல்லுகிறது. நம்மளும் அப்படித்தான், எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல ஐயோன்னு கத்திட்டு தான் அப்புறம் பாக்கி யோசிப்போம். அந்த சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்போ கின்கரா என்ற வார்த்தையை மகாபிரபு அழகாக உபயோகம் செய்கிறார். நான் பகவானுக்கு தாசன் இல்லை, எனக்கு எந்த அபிப்பிராயமும் கிடையாது, நான் அடிமை, அவர் எதை சொல்லுகிறாரோ அதை செய்யக்கூடிய அடிமை என்று சொல்லுகிறார். ஐனந்த தனுஜா கின்கரம் பதீதம் மாம், விழுந்து விட்டேன் நான். பதீதன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கீழே அதளபாதாளத்தில் விழுந்தவனைத்தான் பதீதன் என்று சொல்லுகிறார்கள். அது விழுகிறதுனா எப்படி? ரோட்டில் நடக்கும்போது கால் தவறி விழுகிற அந்த வீழ்ச்சி கிடையாது. காமம், பேராசை, பொறாமை, பொய் பேசுவது, கொலைகள் செய்வது, குற்றங்கள் செய்வது, பாவகர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கீழே விழுந்து விட்டேன். மகாபிரபு தன்னை எளிமையுடன் அப்படி சொல்றார். அவர் எங்க விழுந்தார்? நம்மை எடுத்துக்காட்டாக சொல்லி அவர் வந்து நான் விழுந்து விட்டேன், பாவத்தில் விழுந்து விட்டேன். எப்படிப்பட்ட பாவம்? அதனால் என்னாச்சு? விஷமே பவாம்புதௌ, விஷம். பவாம்புதௌ அப்படின்னா பிறவி பெருங்கடல், சம்சார சாகரம், பிறப்பு இறப்பு என்ற பெருங்கடலில் அந்த விஷமாகிற கடல்ல விழுந்துட்டேன் அப்படிங்கிறார். நம்ம அந்த விஷமாகிற கடல்ல ரொம்ப ஜாலியாக நீந்தி விளையாடி கொண்டு இருக்கிறோம். பிறக்கிறது, இறக்கிறது, திருமணம் செய்வது, குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, வேலைக்கு போகிறது, மறுபடியும் இறக்க வேண்டியது, மறுபடியும் எலிக்குஞ்சாக பிறக்க வேண்டியது, எலிக்கணவரை திருமணம் செய்து கொள்வது, எலிக்குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, ஸ்கூலுக்கு போகிறது, சாகிறது, மரமாக பிறப்பது, பறவைகளாக பிறப்பது. ஆனால் நமக்கு போர் அடிக்கவே இல்லை. நல்லா தானே இருக்கு, புதுசு புதுசாக இருக்கே அப்படின்னு நாம் அதை அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். பிறவிப்பெருங்கடல், விஷமாக கூடிய பிறவிப்படுங் பெருங்கடலில் நான் விழுந்து விட்டேன் என்று சொல்லுகிறார். இதே ஸ்லோகத்தை திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். எப்படி? பிறவிப்பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
இறைவனடி சேர்ந்த, இறைவனின் திருவடியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் பிறவி பெருங்கடல் நீந்த முடியும். மற்றவங்கெல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டாங்க, ஜெயிலில் மாட்டிக்கிட்டோம். ஜெயிலில் மாட்டுனா அந்த கைதியின் சிந்தனை என்னவாக இருக்க வேண்டும்? ஐயா, எப்போ என்ன வெளியே விடுவீங்க, எப்போ என்ன வெளியே விடுவீங்க, எனக்கு விடுதலை எப்பொழுது கிடைக்கும் என்றுதான் எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டுமே தவிர, சிறைச்சாலையில் ரொம்ப கொசுவாக இருக்குது, ஒரு ஃபேனை போட்டு தருவீங்களா, இந்த ரூமை கொஞ்சம் ஏசி வெள்ளை அடித்து சுத்தப்படுத்தி ஏசி மாட்டி தருவீங்களா? இப்படி சிறை கைதி கேட்டால் அவன் மடையன். நாம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து தப்பித்து வெளியேற வேண்டும் என்ற சிந்தனையை விட்டுக்கிட்டு இங்கே எல்லாம் எப்படிடா சரியாக்குறது? நான் சொன்னா என் மருமக கேட்கவே மாட்டேங்கிறாங்க பிரபு, எப்படி சரி செய்வது? அது படைப்பிலேயே கிடையாது, அதை சரி பண்ண முடியாது. அதை எப்படி சரி செய்வது என்று கேட்டால், என் நிழல் கருப்பாக இருக்கிறது, அதை வெள்ளையாக்க முடியுமா என்று கேட்பது போல. எல்லாருக்கும் நிழல் இருக்கு, அந்த நிழலை வெள்ளையாக்க முடியுமா? ஒரு பொழுதும் வெள்ளையாக்க முடியாது. இந்த பௌதீக உலகத்தில் இருக்கும் சில பிரச்சனைகளை ஒரு காலத்திலும் சரி செய்ய முடியாது. அதை உணர்ந்து கொண்டு அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஐனந்த தனுஜா கின்கரம் பதீதம் மாம், விழுந்து விட்டேன், விஷமே பவாம்புதௌ, இந்த விஷமாக கூடிய பிறவிப்பெருங்கடலில் விழுந்து விட்டேன். கிருபையா தவபாத பங்கஜ தூளி, தயவு செய்து. கிருபா அப்படின்னா இரக்கத்தில், கனிவுல, பரிவுல பல நிலைகள் இருக்கான். தயா, கருணா, கிருபா, இப்படி மூன்று நிலை இருக்கான். பரிவு காட்கும் தா ரொம்ப முதல் நிலை தயா. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஐயா தயவு செஞ்சு என்ன இது பண்ணுங்க, தயவு, தயா, அது முதல் படி. அதிலிருந்து இரண்டாவது படி கருணை, அதிலிருந்து மூன்றாவது படி கிருபா. என்ன வேறுபாடு தயாக்கும் கிருபாக்கும்? என்ன வேறுபாடு? காரில் போயிட்டுருக்கோம், நல்லா வேகமாக போயிட்டுருக்கும்போது ஒரு கோழி குஞ்சு குறுக்கால வந்துருச்சு, நடுவில் வந்து விட்டது சாலையில். உடனே தவறுதலாக அந்த கார் வந்து அந்த கோழியை அடித்து விட்டது. உடனே அந்த காரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அச்சோ பாவம் அப்படின்னு ஒரு பரிவு தோன்றும்.
அப்போது இந்த காரில் அந்த கோழி குஞ்சு விழுந்த உடனே, அடிபட்ட உடனே காருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அச்சுச்சோ அப்படின்னு ஒரு கனிவு, ஒரு பரிவு தோன்றும். ஒரு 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 என்னாச்சு அப்படின்னு ஒரு ஒரு இது அப்படின்னுலாம் சத்தமெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போய் ஹோட்டலில் உட்காந்து அதே கோழியை தின்னுக்கிட்டு இருப்பாங்க. ம் இதில் என்ன பரிவு இருக்குது, என்ன தயா இருக்கிறது? அப்போ இது வந்து முதல் நிலை தயா. சின்ன கருணையை காண்பிப்பது போல இருக்கும், ஆனால் நிரந்தரமாக இருக்காது. இது முதல் படி. ஆனால் இந்த தயா கருணையாக மாறி அந்த கருணை கிருபாவாக மாற வேண்டும். கிருபா அப்படின்னா, கிருபை என்று சொன்னால் என்னன்னா, மற்றவர் பிரச்சனையை என் பிரச்சனையாக கருதி வருத்தப்படுவது. ஐயையோ, கிளாஸில் வந்து ஜானகி அம்மாவுக்கு பல்லுவலி வந்துருச்சே, அந்த பல்வலி எனக்கு வந்தது போல நினைத்து கொண்டு வருத்தப்படுவது, அது கிருபை, ரொம்ப உயர்ந்த நிலை. அதனால் சைத்தன்ய மகாபிரபு சொல்கிறாரு, கிருஷ்ணா எனக்கு தயாலாம் கொடுத்தா பத்தாது, நீங்கள் எனக்கு என்ன கொடுக்க வேண்டும்? கிருபை கொடுக்க வேண்டும், உயர்ந்த நிலை கருணை கொடுக்க வேண்டும். கொடுத்து என்னை உங்கள் பாத பங்கஜ அந்த தாமரை போன்ற பாதத்தில் ஒரு சின்ன துள்ளி, ஒரு பொடி மண்ணாக உங்களை என்னை வச்சுக்கோங்க உங்கள் பாதத்தில். தவபாத பங்கஜ துளி, வேற எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. செல்வம் வேண்டும், பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பேரு புகழ் எதுவுமே எனக்கு ஆசை இல்லை கிருஷ்ணா. உங்கள் திருவடியை சரணமடைகிறேன், அங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு துளியாக வைத்து கொண்டால் போதும். அவ்வளவு ஏழ்மையான நிலையில வந்து பிரார்த்தனை செய்கிறார். நம்ம கூட பகவானுக்கு பிரார்த்தனை செய்து, கிருஷ்ணா எனக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் தா, ஒரு கோடி ரூபாய் தா, ரொம்ப சின்னதாக நாம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து பக்த பகவானின் திருவடியில் ஒரு சின்ன பொடியானால் கூட போதும், வேற ஒன்றும் வேண்டாம் என்று பிரார்த்தனை. அவ்வளவு எளிமை பக்தர்களுக்கு. அழகாக சைத்தன்ய மகாபிரபுவின் மனநிலையை இந்த ஸ்லோகம் வெளிப்படுத்துகிறது. ஐனந்த தனுஜா கிங்கரம் பதிதம்மாம் விஷமே பவாம்புதௌ கிருபயா தவபாத பங்கஜ ஸ்திததூளி சதிருஷம் விசிந்தையா. வேறொன்னும் எனக்கு வேண்டாம், இது மட்டுமே போதும் என்ற பிரார்த்தனை. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபு கி ஜெய்.